இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிளஸ் டூ பொதுத் தேர்வில் அறுநூறுக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண் பெற்று Cluny பள்ளி மாணவி பூஜா மாநில அளவில் சாதனை புரிந்தார். முதல்வர் ரோஸ்லின் அவர்கள் சால்வை அணிவித்து அம்மாணவிக்கு வாழ்த்து கூறினார். அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஜான்குமார் அவர்கள் வெற்றி பெற்ற மாணவிக்கு ஆசீர்வதித்து சால்வை அணிவித்து வாழ்த்து கூறினார். அதனைத் தொடர்ந்து முத்தியால்பேட்டை தொகுதியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நாங்கள் விழா நடத்துவோம். அதில் மாநிலத்தில் முதலிடம் பிடித்ததற்காக மாணவி பூஜா அவர்களுக்கு ஐம்பதாயிரம் வழங்கப்படும் என்றும் கூறி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். அன்று அமைச்சர் சொன்னதை இன்று நிறைவேற்றினர். முத்தியால்பேட்டை தொகுதியில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுப் பொருட்கள் மற்றும் மெடலும் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். அப்பொழுது Cluny பள்ளி மாணவி பூஜா மற்றும் அவரது தாய், சகோதரர் ஆகியோரை மேடைக்கு அழைத்து வாழ்த்து கூறி மெடல் வழங்கி அமைச்சர் ஜான்குமார் அவர்களின் துணைவியார் லதா ஜான்குமார் அவர்கள் அம்மாணவிக்கு சால்வை அணிவித்து மெடல் வழங்க அமைச்சர் ஜான்குமார் அம்மாணவிக்கு ஐம்பதாயிரம் நிதி உதவி வழங்கி தற்பொழுது இதய கல்லூரியில் படிக்கும் மாணவி பூஜா அவர்கள் மேலும் மேலும் படித்து முன்னேற வேண்டும் என்று கூறி அவருக்கு நினைவு பரிசு வழங்கினார். மற்றும் அதனைத் தொடர்ந்து அவரது தாய் அமைச்சர் ஜான்குமார் அவருக்கு நன்றி கூறினார்.